Natraj sir காலைல எனக்கு ஃபோன் பண்ணார், 13ஆம் தேதி போராட்டம் சார், ரொம்ப சந்தோஷம், நீங்கள் ஒருத்தர் தான் தொடர்ந்து பேசுகிறீங்க, எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஒன்றும் ஒத்து வர மாட்டேங்க, நானும் பேசுகிறத குறைச்சிட்டேன் அப்படின்னு. பர்மிஷன் வாங்கி ப்ராப்பராக தான் நடத்துகிறாங்க போல் இருக்கு, ஒன்றும் இஷ்யூ இல்லை. வந்தால் நல்லாயிருக்கும், சந்தோஷமாக இருக்கும்னு கூப்பிட்டாங்க. இப்போ நீங்கள் வராட்டி நான் போய் தான் ஆகணும், என்ன கூப்பிட்டாங்க. அதாவது இது எப்படின்னா எப்படி இருக்குன்னா, உங்களுக்காக நாங்கள் போராடுற மாதிரி இருக்குது.
இந்த போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 13ஆம் தேதி கண்டிப்பான முறையில் 100%. ஸோ நான், கிருஷ்ணன் சார், கிஷோபா அண்டு துரோணா, நாங்கள் யூடியூபர்ஸ், நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 20-25 பேர் நாங்கள் இப்போ ஒன்றா பேசியிருக்கோம். எல்லாரும் கிட்டத்தட்ட எல்லாரும் போய் கலந்துக்கிறது உறுதியாகவே இருக்கும். கண்டிப்பாக கலந்துக்கிறது தான் போகிறோம்.
போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் பட்சத்தில் அனைவரும் வருக, எல்லோருமே வாங்க. நான் வருவேன், யூடியூபர்ஸ் எல்லா யூடியூபர்ஸும் வருவாங்க, பெரிய பெரிய யூடியூப் சேனல்ஸ் வருவாங்க, சிறிய யூடியூப் சேனல், இங்க பெருசு சிறுசெல்லாம் இல்ல. ஸோ ஒரு நம்ம வந்து ஒரு கேம்பெயின் பண்றதுக்கு முன்னாடி பெரிய விஷயங்கள் இருக்கு. நட்ராஜ் சாரா இருக்கட்டும், அதே மாதிரி கலீல் பாஷா சாரா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து ஒரு இனிஷியேட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. So please join with us, இதோட ஜாயின் பண்ணுங்க. அனைவரும் வருக, ஆதரவு தருக.